Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மைக்ரோ டாஸ்க் ஒர்க் Instagramல எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போர்ட்டல் லிங்க் லாகின் பண்ணிக்கோங்க. ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், டுடே டாஸ்க், அதை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அதில் கோ டூன்னு இருக்கு இல்லையா, அது கொடுங்க. கோ டூன்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் அந்த ஆடு வந்து முடியணும். கீழே வந்து டைமிங் ஓடிட்டுருக்கு இல்லையா, அந்த டைமிங் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். டைம் முடிஞ்சிருச்சு. Go to task page touch பண்ணுங்கள். இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, அமேசான் வெப்சைட் இல்லை ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. செகண்ட் வந்து அந்த ஆப்பில் இல்லை ஏதாவது ஒரு ப்ராடக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த ப்ராடக்டை ஒரு ஸ்க்ரீன்ஷாட், தெளிவாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபோர்த்து ஸ்டெப்பு தான் நம்ம ரொம்ப முக்கியம். அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததை வந்து நாம் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். அது எப்படி போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். கூகுள் குரோம்குள்ளார போயிடுங்க. கூகுள் குரோமில் போனீங்கன்னா அதில் வந்து அமேசான் டாட் இன் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அதில் பாருங்கள், அமேசான் டாட்னு இருக்கு இல்லையா, அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். அதில் வந்து உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் பிடிக்குதோ அந்த ப்ராடக்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து லேப்டாப் செலக்ட் பண்ணலான்னு இருக்கேன். இப்போ நான் லேப்டாப் செலக்ட் பண்ணுறேன். லேப்டாப் செலக்ட் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வரும். இந்த பேஜ் வந்து ஃபுல்லாக ஃபுல் வியூ தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நான் பாருங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபுல் வியூஸ், அதாவது ஃபுல் வியூவாக வந்து தெரியற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். இந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம கேலரியில் சேவ் ஆகும். இந்த லேப்டாப் என்ன மாடல் அப்படிங்கிறது எல்லாமே இதில் இருக்குது இல்லையா, இது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லாவாங்கிற இடத்துலேருந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செலக்ட் ஆகும். அதுலேருந்து எல்லாமே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக செலக்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு காப்பின்னு கொடுத்தீங்கன்னா காப்பி ஆகும். இப்போ நம்ம இன்ஸ்டாகிராம்குள்ளே போகலாம். இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணுங்களேன், உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் அந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கு இல்லையா, அந்த ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணுங்கள். கீழே போஸ்ட்டுன்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிவிட்டு நாம் லேப்டாப் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணால் இந்த மாதிரி தான் இங்கே காட்டும். இங்கே லேப்டாப் வந்துருச்சு இல்லைங்களா. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு கீழே பாருங்கள், வேர்டுன்னு இருக்கு இல்லையா, வேர்டு ஏ கேப்சர்ன்ட்டு அந்த இடத்த வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டுன்னு காட்டும். பேஸ்ட்டு கொடுத்துருங்க.
பேஸ்ட்டு கொடுத்த வாட்டி நம்ம வந்து எப்பயுமே இந்த ப்ராடக்ட்டை பற்றி நம்மளோட ரிவ்யூ டைப் பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து டைப் பண்ணுங்கள். நான் என்ன டைப் பண்ண போகிறேன் அப்படின்னா this laptop super அப்படின்னு தான் போட போகிறேன். அதை போட்டுட்டு நான் டைப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம போர்ட்டல் லாகின் பேஜுக்கு போகலாம். போர்ட்டல் லாகின் பேஜில் போய் இங்கே இருக்க பாருங்கள், போர்ட்டல் லாகின் பேஜில் ஹேஷ்டேக் கொடுத்து ஜென் ரிவ்யூன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா காப்பி கேட்கும், காப்பி கொடுத்துருங்க. இன்ஸ்டாகிராம் வாங்க, இதில் வந்து நம்ம this laptop சூப்பர்னு இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட்டுன்னு கொடுத்தா பேஸ்ட் ஆகிடும். பாருங்கள், பேஸ்ட் ஆகிடுச்சி. இப்போ என்ன பண்ணணும்னா ஷேர் கொடுக்கணும். ஷேர் கொடுத்துட்டு அலோ கொடுங்க. அலோ கொடுத்துட்டு மறுபடியும் ஷேர் கொடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட போஸ்ட் வந்து போஸ்ட் ஆகிட்டுருக்கு. பாருங்கள், இப்போ போஸ்ட் ஆகிடுச்சி. கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க, ஒரு அம்புக்குறி மாதிரி இருக்கும் பாருங்கள். இந்த அம்புக்குறியை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களோட லிங்க்கு வந்து அதில் காப்பி லிங்க்கு அப்படின்னு காட்டும். கீழே பாருங்கள், காப்பி லிங்க் இருக்கு இல்லையா, அந்த காப்பி லிங்க்கை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். இப்போ வந்து போட்ட லிங்க்கில் வாங்க. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு டைட்டில் கொடுத்துருக்கு இல்லையா, அந்த டைட்டிலில் வந்து நாம் வந்து அமேசான் அப்படின்னு டைப் பண்ணிக்கணும். நான் அமேசான் டைப் பண்ணுறேன். அடுத்தது ரெண்டாவதாக வந்து சூஸ் டைப்புன்னு இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் தான் போஸ்ட் பண்ண போகிறீங்க, அதனால் இன்ஸ்டாகிராம் கொடுக்கணும். அடுத்தது யூஆர்எல்லில் வந்து நம்ம ஆல்ரெடி இன்ஸ்டாகிராமில் வந்து லிங்க்கு காப்பி பண்ணோம் இல்லையா, இந்த யூஆர்எல்ல வந்து லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணினீங்களா பேஸ்ட்டுன்னு காட்டும். அதை வந்து பேஸ்ட்டை டச் பண்ணுங்கள். இங்கே இன்ஸ்டாகிராமில் காப்பி பண்ண லிங்க்கு இங்கே வந்து பேஸ்ட் ஆகிடும். அப்புறம் சப்மிட் கொடுத்துருங்க. நான் ஆல்ரெடி நேற்று தான் இந்த ஒர்க்கு பண்ணி முடித்தேன், அதனால் எனக்கு வந்து இந்த மாதிரி வருது, ஆல்ரெடி பின் டேக்கர்ன்ட்டு. ஃபஸ்ட் டைம் இந்த ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லி ஆகிடும். அமௌண்ட் ஆட் ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். டேஷ்போர்டுக்கு போங்க. அதில் பாருங்கள், கீழே பாருங்கள், டாஸ்க் வாலெட்டில் வந்து எனக்கு பதினஞ்சு ரூபாய் ஆட் ஆகிடுச்சி. கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள், சாரி மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அதில் பே ஓ டெஸ்ட் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அதில் பாருங்கள், டாஸ்க்குக்கு வந்து அமௌண்ட் வந்து இதில் ஆட் ஆகிருக்கு. அஞ்சாந்தேதி நேற்று தான் இந்த ஒர்க் நான் பண்ணினேன், எனக்கு பதினஞ்சு ரூபாய் ஆட் ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப தெளிவாக ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.